karthigai Murugan, Ayyappan, Sivan என அனைத்து தெய்வங்களையும் வழிபடும் சிறப்பு வாய்ந்த மாதமாக karthigai மாதம் உள்ளது. karthigai மாதம் முழுவதும் கோவில்கள் அல்லது வீடுகளில் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். இவ்வாறு செய்வதால் வீட்டில் அனைத்து வித மங்களமும் சுக வாழ்வும் கிடைக்கும். karthigai மாதம் முழுவதும் விளக்கேற்ற முடியாதவர்கள் துவாதசி, சதுர்த்தசி, பௌர்ணமி போன்ற நாட்களிலாவது கட்டாயம் விளக்கு ஏற்ற வேண்டும். அம்மன் கோவில்களில் நோய் தீரவும் குழந்தை வேண்டியும் karthigai மாதம் மாவிளக்கு தீபம் ஏற்றுவார்கள். ஒரு சில ஆலயங்களில் மாவிளக்கு தீபத்தை வாழை இலையில் வைத்து தலைமேல் வைத்துக் கொண்டு கோவிலை வலம் வருவார்கள். காலை நேரம் பிரம்ம முகூர்த்த நேரம் அதிகாலை 3 மணி முதல் 5:30 வரை. இந்த நேரத்தில் தெய்வங்கள் வீட்டில் வாசம் செய்வதாக நம்பப்படுகிறது. பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்ற முடியாவிட்டாலும் குறைந்தபட்சம் காலை 6 மணிக்கு முன்பாக ஏற்றுவது நல்லது. மாலை நேரம் மாலை 6 மணி அளவில் விளக்கு ஏற்றுவது நல்லது. பிரதோஷ வேளை மாலை 4:30 முதல் 6 மணி வரையிலான பிரதோஷ நேரத்திலும் விளக்கு ஏற்றுவது சிறந்தது. தினமும் விளக்கு ஏற்றுவது சுபமானதாகும். எத்தனை முகம் விளக்கேற்றலாம்? அதனால் என்ன பலன்கள்? ஒரு முகம் சுமாரான பலன் தரும். இரு முகம் குடும்ப ஒற்றுமை. 3 முகம் மகன்கள் சம்பந்தமான இன்பங்கள். 4 முகம் அஷ்டலக்ஷ்மியின் அருளால் சகல நன்மைகளையும் தரும். 5 முகம் வீட்டில் எப்போதும் செல்வம் செழிக்கும். எத்தனை விளக்குகள் ஏற்றலாம்? selvam peruga 5 முக தீபம் ஏற்ற வேண்டுமென்றால் குத்து விளக்கு ஏற்றினால் போதுமா என்ற சந்தேகம் பலருக்கும் வரும். குத்து விளக்கு ஏற்றும் போது ஒரு விளக்காக ஏற்றக்கூடாது. 2 விளக்குகளை மட்டுமே ஏற்ற வேண்டும். எனவே இது 10 தீபங்களாக எண்ணப்படும். அப்படி ஏற்றுவதில் தவறில்லை. காமாட்சி தீபம், அகல் தீபம், குறிப்பிட்ட தெய்வத்திற்குரிய தீபம், வெள்ளி தீபம் என எந்த தீபத்தையும் ஒரே தீபமாக ஏற்றுவதை விட இரு தீபங்களாக ஏற்றி வைப்பதே சரியானது. காமாட்சி தீபம், அகல் விளக்கு ஆகியன ஒரே தீபமாக கூட ஏற்றலாம். 2 அல்லது அதற்கு மேற்பட்ட விளக்குகளை ஏற்றுவது சிறப்பான பலனை தரும். விளக்கு ஏற்றக்கூடிய மற்றும் ஏற்றக்கூடாத திசைகள். கிழக்கு அனைத்து துன்பங்களும் நீங்கும். மேற்கு கடன்கள் மற்றும் தோஷங்களை நீக்குகிறது. வடக்கு செல்வம், ஞானம் மற்றும் அறிவை வளர்க்கும். தெற்கு திசை நோக்கி தீபம் ஏற்ற வேண்டாம். எந்தெந்த விளக்கிற்கு என்னென்ன பலன்கள்? மண் விளக்கு, அகல் விளக்கு அனைத்து வகையான நன்மைகளையும் தரும். வெண்கல விளக்கு தோஷத்தை நீக்கி ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். செப்பு விளக்கு மன அமைதியையும் வீட்டில் அமைதியான சூழலையும் கொண்டு வரும். பித்தளை விளக்கு குடும்ப ஒற்றுமை தரும். வெள்ளி விளக்கு இல்லத்திலும் மனதிலும் அமைதியை கொண்டு வந்து நிறைவை தரும் மற்றும் மகாலட்சுமியின் ஆசீர்வாதம் கிட்டும்.
தங்க விளக்கு ஆயுளை நீட்டிக்கும், இரும்பு விளக்கு சனி பகவானால் ஏற்படும் பிரச்சனைகளில் இருந்து காக்கும். எங்கு முதலில் தீபம் ஏற்ற வேண்டும்? முதலில் வீட்டு வாசலில் தீபமேற்றிய பின்புதான் பூஜை அறையில் ஏற்றி வைக்க வேண்டும் என்று கூறுவர். வெளியில் தீபமேற்றி கொண்டு வந்து வீட்டிற்குள் விளக்கேற்றி வைப்பது சரியானது. தீபம் எவ்வளவு நேரம் இருக்க வேண்டும்? குறைந்தது 30 நிமிடங்களுக்கு விளக்கு எரிய விடுவது சுபம். அதற்கு மேல் அவரவர் வசதிக்கேற்ப விளக்கு ஏற்றலாம். தினமும் விளக்கு ஏற்றுவது சுபமே. எத்தனை விளக்குகள் ஏற்றலாம்? selvam peruga 5 முக தீபம் ஏற்ற வேண்டும் என்றால் குத்து விளக்கு ஏற்றினால் போதுமா என்ற சந்தேகம் பலருக்கும் வரும். குத்து விளக்கு ஏற்றும் போது ஒரு விளக்காக ஏற்றக்கூடாது. 2 விளக்குகளை மட்டுமே ஏற்ற வேண்டும். எனவே இது 10 தீபங்களாக எண்ணப்படும். அப்படி ஏற்றுவதில் தவறில்லை. காமாட்சி தீபம், அகல் தீபம், குறிப்பிட்ட தெய்வத்திற்குரிய தீபம், வெள்ளி தீபம் என எந்த தீபத்தையும் ஒரே தீபமாக ஏற்றுவதை விட இரு தீபங்களாக ஏற்றி வைப்பதே சரியானது. காமாட்சி தீபம், அகல் விளக்கு ஆகியன ஒரே தீபமாக கூட ஏற்றலாம். 2 அல்லது அதற்கு மேற்பட்ட விளக்குகளை ஏற்றுவது சிறப்பான பலனை தரும்.